Sponsor by Buymote E-Shopping. Friends, இன்றைக்கி நம்ம கருவேப்பிலையை பற்றி தான் வீடியோ பார்க்க போகிறோம். கருவேப்பிலை என்பது தினசரி நம்ம உணவில் சேர்க்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்குது. குழம்பு, பொரியல் இல்லை சேர்க்கப்படும். அது மட்டும் இல்லாமல் அதில் நிறைய சத்துக்கள் ஒளிஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருவேப்பிலையில் நார்ச்சத்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு சத்து, vitamin C, vitamin A, vitamin B, vitamin A, எல்லா சத்துக்களும் நிறைஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இதயத்தையும் சீராக்க உதவுது. உள்ள உடம்புல தொற்று ஏற்படாமல் எதிர் தொற்றுக்கு எதிராகவும் போராடுது ஃப்ரெண்ட்ஸு. தலைமுடி பிரச்சனை எல்லா பிரச்சனையும் சரி பண்ணுது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருவேப்பிலையில் அதிக அளவில் இரும்பு சத்து, போலிக் ஆசிட் தான் நிறைஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். போலிக் ஆசிட் என்பது உடலில் இருக்க இரும்பு சத்தை ஈர்க்கக்கூடிய ஈர்க்கிறதுக்கு உதவியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸு. ரொம்ப சத்தாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுபோல் இந்த கருவேப்பிலை ரத்த சோகையை அடியோடு குறைச்சிருது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், கருவேப்பிலையில் ச அதுபோல் சர்க்கரை வியாதி நல்லா குறை குறைஞ்சிருது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், கருவேப்பிலையில் சர்க்கரை வியாதியும் நல்லபடியாக குறையுது ஃப்ரெண்ட்ஸ். உடனே அதை எடுக்கலாம் குறையாது ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்ம அதை சாப்பிடும்போது அது சரியான ஒரு அளவில் கொண்டு போகக்கூடிய ஒரு மருத்துவமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.